Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உணர்த்தின அந்த வார்த்தை, இந்த வார்த்தையினுடைய முதல் பகுதி, நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஊழியர்களே, இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் போய் கொண்டிருக்கிறதான சூழ்நிலைகள், பாதைகள், இவைகளெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிலே மனோ துக்கத்தையும் மன சஞ்சலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு உணர்த்துகிற அல்லது உங்களோடு பேசுகிற வார்த்தை, உங்களுடைய இக்கட்டுகளிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். எஸ்தரின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. இந்த சம்பவம் ஒருவேளை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாதவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு, புரிந்து கொள்ளும்படிக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஆமான் என்பவன் மொர்தெகாயை எப்பொழுதும் ஒரு எரிச்சலோடு அல்லது அவன் மேலே கண், இவனை எப்படியாகிலும் காலி பண்ணிடணும் அப்படின்ற பார்வையோடு மொர்தெகாயை பார்த்து கொண்டிருப்பான். மொர்தெகாய் யார் என்று சொன்னால், அவன் வாசலின் அருகே, நிலையின் வாசலின் அருகே அமர்ந்திருக்கிறதான ஒரு யூதன். இந்த ஆமான் யூதர்களை பிடிக்காது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளை அவனுக்கு பிடிக்காது. ஆகவே இந்த மொர்தெகாயை எப்படியாகிலும் கொலை செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னா, இந்த ஆமான் ஒரு பொசிஷன்ல இருக்கான். அப்படி இருக்கிறப்ப யூதனானவன் யாருக்கும் தலை வணங்க மாட்டான். இந்த மொர்தெகாய் அந்த வாசலின் முற்றத்துல இருக்கிற பொழுது, ஆமான் அந்த வழியை கடந்து போகிற பொழுது, இன்னைக்கு நிறைய பேர் சல்யூட் பண்ணுவாங்கல்ல, வணக்கம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மொர்தெகாய் ஆமானுக்கு சல்யூட் பண்ண மாட்டான். அதனால அந்த ஆமானுக்கு நான் வந்த என்னை மதிக்கல, இவன் நம்மளை மதிக்கவே மாட்டான், இவனை எதாகிலும் செய்தாகணும்னு சொல்லி அவனுக்கு விரோதமான செயல்களை ராஜாவினிடத்துல அவன் பேசி ஆமானை தூக்கி, அதாவது மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டும் என்று சொல்கிற அளவுக்கு அப்படி ஆயத்தமான காரியங்களை அவன் செய்து வைத்தான். ஒரு முறை ராஜா தன்னுடைய பதிவேட்டிலே பதியப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற பொழுதுதான் ஆமான் மொர்தெகாய் செய்த காரியம் ராஜாவுக்கு தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்த மனுஷனை நீங்கள் கனம் பண்ணினீர்களா என்று கேட்கிற பொழுது இல்லை என்கிற பொழுது அவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று அரச கட்டளையாக அங்கே பதிவிடுகிறார். அதை ஆமான் தனக்குத்தான் ராஜா சொல்லுகிறார் என்று எண்ணி ராஜாவினிடத்திலே ராஜா விரும்புகிற மனுஷன், கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் சொல்லி ஒரு பெரிய பட்டியலை இடுகிறான். இரண்டாம் ரதத்துல ஏற்றப்படணுமா, அவனுக்கு பொன்னாடைகள் போர்த்தப்படணுமா, கால்களில பாதரட்சைகள் பதிக்கப்படணுமா, கைகளிலே முத்திரை மோதிரங்கள் போடப்படணுமா, இப்படின்னு தன்னை குறித்து அவன் எண்ணிக்கொண்டு ராஜாவுடைய சமூகத்திலே ராஜாவினிடத்துல இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறான். இதை அப்படியே ராஜா மொர்தெகாய்க்கு செய்யுங்கள் அப்படின்னதும் ஆமானுடைய முகம் வத்தி போச்சு, திகில் உண்டாயிடுச்சு, பயம் உண்டாயிடுச்சு. ஏன் அப்படின்னா இவனை நாம தூக்கிலிடணும் அப்படின்னு நாம நினைத்து கொண்டிருந்தோம். ஆனா ராஜா இவனை கனம் பண்ணுகிறதற்காக இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிட்டாரே. ஏன்னா ராஜாவை காலி பண்ணணும் அப்படின்னு இவன் தான் திட்டம் போட்டிருந்தான். அந்த காரியத்துல மொர்தெகாய் அதை ராஜாவுடைய சமூகத்துல அறிவித்ததுனால ராஜா மொர்தெகாயை கனம் பண்ணுகிறார். இந்த காரியம் பிடிக்காத இந்த ஆமானுடைய வாழ்க்கையில மொர்தெகாய்க்கு ஏற்படுத்தப்பட்டதான அந்த தூக்கு மேடை ஆமானுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் உகந்ததாக காணப்பட்டது. ஆமான அவன் குடும்பத்தார அந்த தூக்கிலே தூக்கிலிட்டார்கள். எவன் குழிய வெட்டுறானோ அதுல அவன் விழுவானான். அடப்பை பிடுங்குறவனை பாம்பு கடிக்குமா வேதம் சொல்லுது. அது போல இந்த இடத்துல நாம நீதிமொழியில வாசித்தோம் அல்லவா, 11ஆம் அதிகாரத்து 8ஆம் வசனம், நீதிமான் இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லி, அதை தான் இந்த சம்பவத்தின் மூலியமாக வெளிப்படுத்துகிறேன். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையே. எவன் அவனுக்கு விரோதமா எழும்புறானோ அவனே அந்த காரியத்துல சிக்குமுண்டு போகும்படிக்கு தேவன் அனுக்கிரகம் பாராட்டுவார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நல்லவராகத்தான் இருக்கிறீர்கள். உங்கள் மேல் வீண் பழிகள், வீணான காரியங்கள், உங்களோடு உங்கள் அலுவலகத்திலே செயல்படுகிறவர்கள், உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள், உங்களுக்கு அருகாமையில் உள்ளவர்கள், உங்களுடைய உறவுகள், இப்படிப்பட்ட நபர்கள் நிமித்தம் நீங்கள் வெறுக்கப்படலாம், ஒதுக்கப்படலாம், பகைக்கப்படலாம், உங்கள் மேல் வன்கண்ணன் உடையவர்களாக காணப்படலாம். கலங்காதிருங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறதல்லவா, நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லி. நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து தெரியுமா? இக்கட்டான நிலைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கினவராய் இருக்கிறார். இந்த நாளிலே கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின்படி நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லி, ஆண்டவரே, மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் செயல்பட்ட திட்டங்கள் அவனே அதை அடையும்படிக்கு தேவன் அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினீரே. இது போல எங்களுடைய பிள்ளைகள், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற இக்கட்டுகளை நீர் மாற்றி எல்லாவற்றையும் அவருடைய வாழ்க்கையில நன்மையாய் மாற்றி தருவீராக. உம்முடைய சுகமும் பலனும் ஆரோக்கியமும் சௌக்கியமும் செழிப்பும் நன்மையும் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் தொடர்வதாக கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.